ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நல்லா மதியானம் சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு என்ன சமையல்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாருங்கள், இப்போவே ஆடி காற்று அடிக்க மாட்டேங்குது, ரொம்ப அதிகமாக இருக்குது. நான் தனிக்கேன் போட வந்தேங்க. அப்புறம் இங்கேயே அந்த ஏரி கனிமார் கோயில் இங்கே தான் இருக்குங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா ரோட்டோரமாக இருக்குது கோயில், சின்னதாக சிம்பிளாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா பெருசாக கட்டியிருக்காங்க. இருங்க காமிக்கிறேன் பாருங்க. கோயில் கோபுரம் தெரியுதுங்களா? என்ன பூட்டி இருக்கிறாங்க கோயில். கோயில் பூட்டி இருக்காங்க, இல்லைன்னா கூட ஓப்பன் பண்ணிடுவேன். கோயில் பூட்டி இருக்காங்க. இங்கே பாருங்க, குளம் பாருங்க பக்கத்தாலேயே. இல்லை இந்த மரம் இருந்துச்சு, வேப்ப மரம் அதிகமாக இருந்துச்சு. என்ன பண்ணி போட்டாங்கன்னா அப்படியே குளத்துல வந்து தண்ணி விட்டுட்டாங்க. விட்டோன்னே அது என்ன ஆயிடுச்சு, அப்படியே அந்த மரம் தண்ணிக்குள்ளேயே வந்தனால அப்படியே அந்த மரம் அப்படியே காஞ்சி அழுகி அப்படியே காஞ்சி போச்சு. முதலே சொல்லியிருந்தாங்கன்னா அந்த மரத்தெல்லாம் பிடுங்கி இருந்தாங்க கூட ஏதோ ஒரு அமௌண்ட்டு ஆயிருக்கு, கவர்மெண்ட்டுக்காக சேர்ந்துருக்கு. அவங்க அப்படியே தண்ணி விட்டனால என்ன ஆகுது, பூரா மரம் பூரா தண்ணிக்குள்ள இருக்குது. எல்லா மரமே உங்களுக்கு தண்ணிக்குள்ளே இருந்துச்சுன்னா செத்து போயிடும். எல்லாமே காஞ்சி கிடக்குது பாருங்க. தண்ணி பாருங்க, அலை அடிக்குது, அந்த அளவுக்கு காற்று அடிக்குது. இப்போவே பார்த்தீங்கன்னா ஆடி காற்று அடிக்க மாட்டேங்குது, பயங்கரமாக காற்று அடிக்குது. நீ மழை பெய்யுமா பெய்யாதான்னு தெரியல, அதுவுமே சந்தேகமாக இருக்குது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நல்லா வேலையை தனிக்கே இன்னைக்கு கொஞ்சம் போடுறது நிறையா இருந்தனால அப்படியே போட்டு வந்துட்டுங்க. நாளைக்கு சனிக்கிழமை நாள், நாளைக்கு எல்லாம் கேட்பாங்க. அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை நிறைய கேட்பாங்க. அப்படியே கேன் போட்டு திங்கக்கிழமை நம்ம அதாவது நம்ம வேலைக்காவது கிளம்போணும். சத்திய வேலைன்னா கம்பெனி வேலை தெரியும்னா எல்லா வேலையும் தெரியுங்க. அது கம்பெனி வேலை என்ன, பீஸ் வரலைம்பாங்க, அப்புறம் ரேட்டு கம்மி, ஒத்து வராது. அப்புறம் நம்மளுக்கு ஓடி ஆடி வேலை செஞ்சதுங்களா, அதனால் உட்காந்து வேலை செய்கிற கொஞ்சம் முடப்படுவேன். அப்புறம் சம்பளம் அது வந்து கம்மியாக வரும். ஒரு 500 600 ரூவாய்க்கு தான் நம்ம வேலை செய்ய முடியும். இந்த வேலைன்னா 800 900 ரூவா சம்பாதிக்கலாம். இது வந்து தனிக்கேன்னு நம்ம போட்டுக்கலான்னா காலையில் பார்த்தீங்கன்னா 9 மணிக்கு போய்க்கலாம், சாயந்தரம் 6 மணிக்கு நம்ம வீட்டுக்கு வந்துடலாம். ஆனால் கம்பெனி வேலை அப்படி இல்லைங்க. காலையில் ஒரு 8 மணிக்கு போகணும், அப்புறம் நைட்டு 8:30 வரைக்கும் வேலை செஞ்சால் தான் அது கட்டுப்படி ஆகும், அந்த சம்பளம் வாங்க முடியும். 800 900 ரூவா. நம்ம கட்டடத்து வேலைக்கு போனால் அப்படி இல்லைங்க. நம்ம 6 மணி வரைக்கும் வேலை பார்த்தாவே நம்மளுக்கு அந்த சம்பளத்தோட அதிகமாகவே வாங்கிக்கலாம். அதனால தான் அந்த வேலையை தேர்ந்தெடுத்தேன். எனக்கு வந்து உடல் உழைப்பு வேணும். சும்மா உட்காந்துட்டு அப்படியே ஸ்டூலில் கொண்டு உட்காந்து தைக்கிறதுக்கு எனக்கு இதாகாதுன்னா, எனக்கு வேலை வெயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு உடல் உழைப்பு இருக்கிற மாதிரி வேலை தேர்ந்தெடுக்கணும் தானே நான் கட்டடத்து வேலைக்கு போகிறேன். பார்க்கலாம், முடிஞ்ச அளவுக்கு பார்க்கலாம். இல்லைன்னா கம்பெனி நம்மளுது வந்து கம்பெனி வாடகைக்கு விட்டுருக்குறேங்க. அது வந்து இபி இதுனா 3 பீஸ் லைன் தான். இல்லைன்னா ஒரு மிஷினு போல்டிங் மிஷின் எடுத்து நம்ம கட்டு ஃப்ரெண்டு கம்பெனி வச்சுருக்காங்க. அப்புறம் அவங்ககிட்ட கட்டு அன்றைக்கே கேட்டேன். ஒரு மாதம் பொறுத்து தரேன் அப்படின்னா, அவங்க கொடுத்தாங்க கூட நம்ம பீஸு எல்எஸ் பீஸ் எடுத்துகிட்டு வந்து போல்டிங் அடித்து அடுக்கி கொடுத்தா போதும். வீட்டில் இருந்துட்டே செஞ்சுக்கலாம். சரி பார்க்கலாம், ஏதோ ஒன்று செய்யலாம், முயற்சி பண்ணலாம். அதுக்கப்புறம் கடவுளுடைய கையில் ஒப்படைச்சிட்டோம். இது ஒரு சின்ன வீடியோ. நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. எல்லாத்துக்கும் பாய்.